இன்னைக்கு மலேசியாவிலேயே இரண்டாவது பெரிய இந்திய கட்சி தான் மலேசியா மக்கள் சக்தி கட்சி. மாற்றம் கிடையாது. We are the second largest Indian party in the country. I very proud to say that. காரணம் என்னவென்றால், இந்த 16 ஆண்டு காலத்தில் நாடு முழுவதும் மக்கள் திரளாக நம்ப தொடங்கிவிட்டார்கள். நெகிரி செம்பிலான் மாநிலத்துல அவரு 9 வயசு, 9 மாசம் பயணம் சொன்னார் திரு கனா. கிடையாது, 9 மாசமா தலைவரா இருக்கிறார் இப்ப. ஆனா அவர் கட்சியில ஏற்கனவே அவர் பல ஆண்டுகள் இருந்திருக்கார். இந்த 9 மாசத்துல எடுத்த சாதனை தாங்க பெரிய சாதனைங்க, பெரிய கைத்தட்டல் கொடுங்க. அவர் கொடுத்த பணிகள் ரொம்ப சிறப்பாக செம்மையாக செய்து கொண்டிருக்கிறார். நான் அவர் முதல்ல அவர் மாநிலத்துக்கு தலைவராகும் பொழுது ரொம்ப தயக்கம் கொண்டார். என்னால முடியுமா டத்தோ, நம்புறீங்களான்னு கேட்டேன். நம்பாம ஒரு அதாவது சோறு பதம் பார்க்கறதுக்கு 1000 சோறு தேவையில்லை, ஒரு சோறு எடுத்து பார்த்தாலே பதம் தெரிஞ்சிருமா? அந்த பதம் தான் நெகிரி செம்பிலான் SP கனா உங்களுடைய பதம். அந்த அரிசி சோறு எடுக்கும் பொழுது ஒரு சோறு போதுமா ஒரு பானை சோறு அறிவதற்கு? இன்னைக்கு இவ்வளவு திரளாக நீங்க எல்லாம் வந்திருக்கிறீர்கள் என்றால் அவர் மேல வைத்திருக்கும் நம்பிக்கை. திரு SP கனாவுக்கு ஒரு பெரிய கைத்தட்டு கொடுங்க. ஆசிரியர் திரு ராமசாமி சொன்னார்கள், அவர் வந்து பேச்சு வீரர் கிடையாது, செயல் வீரர். உண்மை அதுதான். பெரிய நிகழ்ச்சிகள் இங்கே நடத்தி சாதித்தார். குறிப்பாக நம்முடைய தீபாவளி நிகழ்ச்சி நிறைய பேர் வந்திருந்தீங்க. டத்தோ ஸ்ரீ தோபான் அவர்கள் வந்திருந்தார். அந்த நிகழ்ச்சியில கூட தோபான் அவர்களே ரொம்ப பெருமை பட வைத்தது. அதன் பிறகு பல நிகழ்ச்சிகள் நடத்தினார். அண்மையில ரிட்ரீட் ஒன்று நடத்தினோம். அதாவது ஒரு பயிற்சி முகாம், சிரம்பான், போர்ட் டிக்சன்ல, சாரி, போர்ட் டிக்சன்ல ஒரு அந்த முகாமுக்கு எத்தனை பேர் வந்தீங்க? கை தூக்குங்க பாப்போம். நிறைய பேர் வந்திருக்கீங்க. முகாமுக்கு வந்தவங்க தெரியும் அங்க கொடுக்கிற பயிற்சி என்ன மாதிரி பயிற்சி. அந்த பயிற்சியில திரு SP கனா அவர்கள் ஷாங்காய் தமிழ் பள்ளியில ஹெர்பல் கார்டன், மலேசியாவிலேயே முதல் ஹெர்பல் கார்டன் நம்ம அங்க செய்தோம். ஷாங்காய் தமிழ் பள்ளியில மூலிகை தோட்டம். அது வந்து ஒரு முதல் கட்டமாக.
அந்த பயிற்சி அன்று கூட நம்ம சொன்னதெல்லாம் ஒண்ணுதான் மக்கள் கிட்ட, நம்முடைய மலேசியா மக்கள் சக்தி கட்சி உறுப்பினர்கள் எப்பொழுதும் யாருக்கும் நாம் சோரம் போக மாட்டோம். யாருக்கும் சோரம் போகும் கிடையாது கட்சி இது கிடையாது. கட்சியை பொறுத்தவரை இதுக்கு வந்து தனி ஒரு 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 கொள்கை இருக்கிறது. யாருக்கும் தயங்காது, யாருக்கும் தலை வணங்காது. அப்படி என்றால் எங்களுக்கு ஆணவம் கிடையாது. ஆணவத்தினால நான் இது பேசல. தலை வணங்காத காரணம், தமிழர்களுக்கு இந்தியர்களுக்கு எப்பெல்லாம் எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கிறதோ நிச்சயமாக மலேசியா மக்கள் சக்தி கட்சி குரல் கொடுக்கும். அதுல மாற்றம் கிடையாது. அன்றைய தொட்டு இன்றைய வரை நம்முடைய கட்சி கொள்கை அந்த பாட்டிலே நீங்க பார்த்திருப்பீங்க. சற்று முன்பு நிறைய நிகழ்வுகள் இங்க நடத்தினார். அப்ப என் மனதில் தோன்றது ஒண்ணுதாங்க, பரவாயில்ல, நெகிரி செம்பிலான் கட்சி சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கிறது, வலுவான பாதையில போயிட்டு இருக்கிறது, நிலையான பாதையில போய் கொண்டிருக்கிறோம். அது மாற்றம் கிடையாது. வலுவுமிக்க இந்த கட்சி, இந்த பயணம் நெடுந்தூர பயணம். இது நீங்க இப்ப தலைவராக இருக்கிறீர்கள், நீங்க ஒரு உறுப்பினர்களாக இருக்கிறீர்கள். அடுத்து உங்க பிள்ளைகள், உங்க பேர பிள்ளைகள் இந்த கட்சியில இந்த பயணத்துல தொடருவார்கள். அது சந்தேகமே படாதீங்க. இந்த பயணம் நெடுந்தூர பயணம். நெடுந்தூர பயணம் நான் சொல்வது காரணம், இது நேற்று முளைச்ச காலம் அல்ல. சிலர் ரொம்ப பேர் நடத்தாங்க. அதாங்க, ஒரு ரயில்ல ஒரு பையனும் மகனும் அப்பாவும் பயணம் செய்திருக்காங்க. ரயில்ல தெரியல, ட்ரெயின்ல. ட்ரெயின் யார் இது வரைக்கும் பார்த்தது இல்ல? கை தூக்குங்க. அதான பார்த்தேன். ரயில் தெரியல, கை தூக்குங்க பாப்போம். இது ரொம்ப பேருக்கு ரயிலே பார்த்தது இல்லையா? யாரு ரயில பார்த்திருக்கீங்க? கை தூக்குங்க. Train, train. Kereta api mana சொன்னாக்கா இல்ல, கை தூக்காதவங்க பார்த்தது இல்லை. பாக்குறேன். இது கையை தூக்குறதுக்கு வெக்கப்படுறீங்களா? நீங்க எப்படி கட்சி நடத்த போறீங்க? கையை தூக்குறது கூட அதையும் சொல்லி தராங்க சைக்காலஜிக்கலி. கை இப்படி தூக்க கூடாதா, இப்படி தூக்க கூடாது. தூக்குங்க நல்லா பாப்போம். இதுதான் கை. பாருங்க, இது கூட ட்ரைனிங் தான். பெரிய கை தட்டு உங்களுக்கு. எப்பயுமே நான் வந்து, இது நம்முடைய மேடை, இது என்னுடைய குடும்பம். மலேசியா மக்கள் சக்தி கட்சி என்பது என்னுடைய குடும்பம். என் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட நான் பேசுவது தயங்குவதே கிடையாது. சுருக்கியும் பேச மாட்டேன், தயங்கியும் பேச மாட்டேன், உள் வாங்கியும் பேச மாட்டேன். மனதில் பட்டதை அப்படியே பேசுவேன். ராமசாமி சார் தப்பு பண்றாரு, அங்கேயே அடிச்சு கேட்பேன். அந்த மாதிரி நானுங்க என்னுடைய பழக்கம், கட்சி உறுப்பினர் மத்தியில நல்ல பழக்க ஒழுக்கங்கள். எனக்கு குடும்பம்னு சொல்லிட்டு பாருங்க, இது கட்சியிலே நான் சொல்றது கிடையாது. It's a big family.
குடும்பத்துல அண்ணன் தம்பியோட எப்படி நம்ம பழகுறோமோ அந்த மாதிரி தான் பழகி ஆகணும். தப்புனா தப்புன்னு சொல்லணும், முகம் சுளிக்க கூடாது. நாராயணன் தப்புனா தப்பு தான். திரு நாராயணனுக்கு ஒரு பெரிய பாராட்டுகள். PJK வாங்கியிருக்காரு முதல் முதலாக, வாழ்த்துக்கள். அவர் செய்த சேவைக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரம், வாழ்த்துக்கள். அதனால சகோதர சகோதரிகளே, அந்த பயணம் செய்யும் பொழுது அப்பாவும் மகனும் பயணம் செய்யறாங்க. அப்ப உட்கார்ந்துட்டு திடீர்னு பையன் இப்ப சொல்றாரு, அப்பா என்னப்பா மரம் நவுந்துட்டு என் பின்னாலேயே வருதுன்னு. ரயில பயணம் செய்யுது. அந்த பையனுக்கு வயது 24, 24. பக்கத்துல அடுத்த பயணிகள் உட்கார்ந்துருக்காங்க ஒரே இதுல. என்ன அந்த பையன் ரொம்ப பேசுறானே. அடுத்து சொல்றாரு, அப்பா அந்த கிளவுட்ஸ் மேகங்கள்லாம் நம்ம பின்னாலேயே வர்ற மாதிரி இருக்கு பார்த்து சொல்றாங்க. அப்ப அந்த பக்கத்துல உட்கார்ந்த ரெண்டு பயணிகள் பார்த்துட்டு அவங்க அப்பா பார்த்து சொல்றாங்க, நீங்க வேகமா சுருக்கா உங்க மகனை ஒரு டாக்டர், நல்ல டாக்டர் கிட்ட கொண்டு போய் பாருங்கன்னு சொல்றாங்க. ஏனென்றால் அந்த பையன் என்னடா மரம் நவருதுன்றாரு, மேகம் நவருதுன்றாரு. அப்ப அவங்க அப்பா பதில் சொல்றாரு, இப்பதான் ஒரு டாக்டரை பார்த்துட்டு நான் ரயில்ல கூட்டிட்டு வரேன். என்ன டாக்டரை பார்க்க போயிருக்காரு? அந்த மகன் பிறப்புல இருந்தே கண்ணு தெரியாத பிளைண்ட், கண்ணு தெரியாது. இப்பதான் டாக்டரை பார்த்து கண்ணு பார்வை கிடைத்திருக்கிறது. ஒன்றொன்றும் அதிசயமா பார்க்கிறாரு. பார்க்கிறாரு. அப்ப அந்த ரெண்டு பயணிகளும் சொல்றாங்க, மன்னிச்சிருங்க. முதல்ல என்ன சொன்னாங்க? டாக்டர் கொண்டு போய் பாருங்கன்னு. ஆனா இப்ப அதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? நம்மளை பத்தி தெரியாதவர்கள் பல மாதிரி பேசுவாங்க. நேத்து முளைச்ச காளான முளைச்சேன்னு சொல்லுவாங்க நம்மளைய. இதுக்கெல்லாம் நீங்க வருத்தப்பட்டா கட்சி நகராதுங்க, போகாதுங்க. நம்ம மலேசியா மக்கள் சக்தி கட்சியுடைய வயது 16ஆக இருந்தாலும் இது சின்னதிலேயே பிஞ்சிலேயே பழுத்த பழம், பிஞ்சிலேயே பழுத்த பழம். அதனால பல மாதிரி உறுப்பினர்களை நாம் பார்த்து விட்டோம், நண்பர்களை பார்த்து விட்டோம். கட்சி உறுப்பினர்களுக்கு சொல்ல வேண்டியது ஒண்ணுதாங்க. நம்முடைய கட்சி, இந்த மலேசியா மக்கள் சக்தி கட்சியுடைய நோக்கம் எண்ணமெல்லாம் சமுதாயத்துக்கு மாறுதலை கொண்டு வர வேண்டும், மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். அதை எப்படி செய்யலாம்? எல்லா கட்சியும் இப்படிதான் போயிட்டு இருப்பாங்க. நம்ம கட்சி இப்படிதான் போகணும்னு அவசியம் கிடையாது. We can start a new journey. புதிய பாதை நாம் தொடங்கலாம். எப்படி புதிய பாதை? புதிய பாதை என்றால் நம்மளுக்கு, நம் சமுதாயத்துக்கு எப்பொழுதெல்லாம் ஒரு பயத்தை கொடுக்கிறார்களோ அன்றைக்கெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு சும்மா வீட்டுல சிரிக்க கூடாது. இன்னைக்கு அரசாங்கம், இதுக்கு முன்னே டத்தோஸ்ரீ நஜீப் அவர்கள் இந்த சமுதாயத்துக்காக அள்ளி வாரி வாங்கி கொண்டிருந்தார். ஆனா இது இப்ப கிடைக்கல. இது யார் செய்த தப்பு? அரசாங்கத்தை மாத்தினார்கள், நம்ம கிடையாது, மற்றவர்கள். ஆனா இன்றைக்கு வரைக்கும் நம்முடைய கட்சி டத்தோஸ்ரீ நஜீப் அவர்களுக்கு முழுமையாக ஆதரவு கொடுக்குது. அவருக்கு சரியான நியாயம் கிடைக்கவில்லை என்பதுதான் உண்மை. இந்த நாட்டுல சரியான தீர்ப்பு அவருக்கு வழங்கப்படவில்லை. இது நான் சொல்லல, ராமன் சபையில் ஒரு ஃபெடரல் ஜட்ஜ் சொல்லியிருக்காரு, எழுதியிருக்காரு. முறையாக விசாரணை நடப்படவில்லை டத்தோஸ்ரீ நஜீப் அவர்களுக்கு. இப்ப பார்க்கிறதுக்கு நம்மளாம் கவலைப்படுறோம். ஒரு நல்ல தலைவரை உள்ளுக்கு உட்கார வச்சிருக்கோம். அண்மையில போன மாதம் சுவிட்சர்லாந்துல ஒரு தீர்ப்பு கொடுத்தார்கள். அங்க கொஞ்சம் கூட டத்தோஸ்ரீ நஜீப்பை பத்தி எந்த இடத்துலயும் அவரை சம்மந்தப்படுத்தவில்லை. இந்த 1MDB திருடன் திருடன் சொல்லிட்டு இருக்காங்க இந்த நாட்டுல. அங்க திருடன் சொல்றது வேற ஆளு, திருடினவர்கள் வேற ஆளு. ஆனா பிடித்து உள்ளுக்கு வைத்திருக்கிறது டத்தோஸ்ரீ நஜீப். எந்த வகையில இது நியாயம்? டத்தோஸ்ரீ நஜீப்பை யாரு இந்த நாட்டுல யாரெல்லாம் அவரை மறந்தார்களோ, குறை சொன்னார்களோ, அவர்கள் தாங்க தீவிரவாதிகள். அவர்கள் தான் தீவிரவாதி, அவரை குறை சொல்றவர்கள். அதனாலதான் இன்றைக்கு பாத்தீங்களா, மலேசியா மக்கள் சக்தி கட்சியுடைய ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கோம். டத்தோஸ்ரீ நஜீப்போடைய விடுதலைக்கு இறுதி வரை போராடுவோம். இது எந்த சந்தேகமும் கிடையாது. இது நம்முடைய தீர்மானம். நம்முடைய இந்த தீர்மானம் பாவ் அம்னோவுடைய பாவ்னா கொய்பாவுல நீங்க வேற. பாவுன்னா பாவுன்றாங்க, கச்சா பாவம் கிடையாது தம்பி. Perhimpunan Agung UMNO நிறைய தீர்மானங்கள், அதுல முதன்மையான தீர்மானம் ஏறத்தாழ 70% அம்னோ உறுப்பினர்கள் டத்தோஸ்ரீ நஜீப்க்கு விடுதலை கிடைக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானம். அந்த தீர்மானம் நம்ம ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு இருக்கோம் மலேசியா மக்கள் சக்தி கட்சி. ஏனென்றால் இந்த கட்சியுடைய தோற்றுதல் டத்தோஸ்ரீ நஜீப் அவர்கள். அது எந்த புதுசா வந்து தெரியாது. அவர் தப்பு பண்ணியிருந்தால் தண்டிக்கட்டும். சட்டம் ஏமாந்து போனாலும் போகும், தர்மம் ஒரு நாளும் ஏமாறாது. சட்டம் இப்ப ஏமாத்திட்டு இருக்காங்க. இப்ப நல்ல அருமையான வக்கீல் எடுத்தீங்களாக்கா திருடன் கூட திருடன் இல்லாம ஆயிடலாம். அதான் சட்டம். சட்டத்துல அந்த நுழைவு சுழிவுகள் தெரிந்தவர்கள் நல்ல ஒரு வக்கீல் எடுத்தாக்கா ஜெயிச்சிடலாம். ஆனா தர்மத்தை நீங்க எந்த வகையிலும் ஏமாத்த முடியாது.
சட்டம் ஏமாந்து போனால் போகும், தர்மம் பழி வாங்கிக் கொண்டே தீரும். ஆகையால் சகோதர சகோதரிகளே, நாம் எடுத்த இந்த முடிவு குறிப்பாக நெகிரி செம்பிலான்ல இன்னும் பல நிறைய உறுப்பினர்கள், அவர் 9 மாசம் தான் சொல்றாரு. இப்பொழுதுதாங்க ஜம்பூர்ல அண்மையில சகோதரர் முத்து சகோதரர் மூர்த்தி தலைமையில ஜம்பூர் தொகுதி திறந்து வைக்க போயிருந்தோம். அங்கேயும் ஏறத்தாழ 500க்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் அங்க சேர்த்திருக்காரு. அவருக்கு ஒரு பெரிய பாராட்டுகள். சிரம்பான் தொகுதி எடுத்தது அவருக்கு PJK பட்டம். திரு நாராயணன் அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டு. போர்ட் டிக்சன்ல அண்மையில நான் ஒரு நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தேன். சகோதரர் ராஜா தலைமையில ஒன்று கூடும் நிகழ்ச்சி, Bersantai bersama Presiden. ரொம்ப சிறப்பாக செய்திருந்தார். அவருக்கும் ஒரு பெரிய கைத்தட்டு, சகோதரர் ராஜா அவர்களுக்கு. என்னுடைய உறுப்பினர் குடும்பம் சொல்லும்போது நான் ஒவ்வொருவரும் நேரடியாக எனக்கு ஒரு அளவுக்கு தெரியும் நினைக்கிறேன். புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இளைஞர் பிரிவு தலைவர் சகோதரர் கிஷன் எங்க? அதான் இருக்காரு கிஷன். அவரும் முன்னாள் இடையில சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருந்தோம். உண்மைதானே? கேட்டு பாருங்க, உண்மை. சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருந்தேன். காரணம் என்னவென்றால் சிலர் அவருக்கு தெரியும். ஆனால் இப்ப மீண்டும் கட்சிக்கு உறுதுணையாக இருந்து, முதுகெலும்பாக இருந்து இளைஞர் பிரிவை இந்த நெகிரி செம்பிலான் மாற்றத்தை கொண்டு வரும் சொல்லியிருக்கார் சகோதரர் கிருஷ்ணன். அவர் தப்பு செய்யும் பொழுது நீ தப்புன்னு சொல்லி கொஞ்சம் ஒதுங்கி இருப்பான்னு சொல்றேன். நான் தான் சொன்னேன். ஞாபகம் இருக்கா கிஷன்? ஆனா எனக்கு மீண்டும் வந்திருக்காரு. பெருமையா இருக்கிறது பாக்குறதுக்கு அவரை. I'm very proud of you. அவருக்கே தெரியும் என்னுடைய கொள்கை, தப்புன்னா தப்புன்னு சொல்லிடுவேன். நேரா சொல்லிருக்கல. இந்த கட்சியில வந்து அதுதாங்க, யாரும் ஐஸ் வச்சு நான் நீங்க அப்படி அதெல்லாம் கிடையாது. ஆனா நீங்கள் பழகி பாருங்க, அப்புறம் தான் தெரியும். இன்னைக்கு சகோதரர் SP கானா அவர்கள், பசிக்குதா எல்லாத்துக்கும்? பாருங்க, பசிக்குதா? பசிக்குதா நான் இப்ப உடனே பாடிடுவேன். ஐயா பசிக்குதா ஐயா? அந்த டைம் கையை அப்படி தூக்கிறாதீங்க தயவு செய்து, நான் எழுப்பிடுவேன். ரொம்ப சந்தோஷம் சார். இல்ல இல்ல, எனக்கு தெரியுது உங்களுடைய பார்வையே ரொம்ப சீரியஸா கேட்டுட்டு இருக்காரு. நம்மளுடைய இந்த பயணம் இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட சொல்லாவிட்டால், பேசாவிட்டால் கட்சியுடைய மகிமை பெருமை உங்களுக்கு தெரியாது. சற்று முன்பு இந்த தேவாரம் படிச்சாரு சகோதரர் சேகரா சங்கர், பெரிய கைத்தட்டு கொடுங்க. அருமையா இருந்தது, பொருத்தமான தேவாரம்.
படிப்பாங்க தேவாரம். அது என்ன சம்பந்தம் இல்லாம படிப்பாங்க. ஏன்னா நம்மளுடைய சமயத்துல சகோதரர் கனா அவர்கள் அவருடைய என்னுடைய பிறந்த நாளுக்கு ஒரு வாழ்த்து மடல், வாழ்த்து மடல் தானே, வாழ்த்து கவிதை ஒண்ணு எழுதியிருந்தாரு. அது வந்து அவர் என்னுடைய 21 வயசு பிறந்த நாளுக்கு, 21 வயசா பரவாயில்லையே சார், எனக்கு வயசு 21 வச்சுக்கோமே, என் வயசை சொல்லி நான் ஒரு கிழவனாக்கி, என்றும் இளமை சார். வாயில 21 வச்சு 21 வச்சுக்கோங்க, என்றும் 16. உண்மைதான். என்னுடைய 61 வயசு பிறந்த நாளுக்கு இந்த கவிதையை ஒண்ணு எழுதியிருந்தாரு. உண்மையிலேயே அது என் மனசை டச் பண்ணிச்சு சொல்லுவாங்கல்ல, touch my heart. Why? எதனால? அவர் ஒவ்வொன்றும் சார், உண்மையா நீங்களே எழுதுறீங்க, காப்பி அடிச்சீங்களா? இல்ல சார், அவர் ரொம்ப நல்லவர் சார். எஸ்பி கானா வந்து ரொம்ப, is a very straightforward man, very straightforward man. மனசுல பட்டதே எழுதியிருக்காரு. அப்ப ஒரு என் கண்ணு தெரியல, அதனால கூட்டிக்கிட்டே இருக்கேன். கண்ணாடி எடுத்துட்டு வரலையா என்ன? சரி, ஒரு இடத்துல எங்க மணி வந்து அந்த